ஏன் தமிழ்நாட்டுல என் தாத்தா பேரு சஞ்சீவராய கவுண்டர், எங்க அப்பா பேரு டாக்டர் ராமதாஸ், என் பேர் அன்புமணி ராமதாஸ். என் பேர்லயும் எங்க அப்பா பேர்லயும் ஜாதி பேர் இல்ல. தமிழ்நாட்டுல அழிஞ்சிடுச்சா ஜாதி? சினிமால ஜாதி இல்லைன்னு சொன்னா ஜாதி ஒழிஞ்சிடுமா? இல்ல ஜாதி பேரு ரோட்ல இருந்து எடுத்துட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? இல்ல ஜாதின்னு சவுத்துல எழுதி அதை அழிச்சிட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? இல்ல மேடையில ஜாதி இல்லாத சமுதாயம், ஜாதியை ஒழிப்போம் அழிப்போம்னு ஜாதி அழிஞ்சிடுமா? அழியாது. அந்த வேற்றுமைகள் எப்படி அழியும்? அடக்குமுறைகள் எப்படி தீரும்? நீங்க கீழ் ஜாதியோ நடுவர்க்க ஜாதியோ அடக்கப்பட்ட ஜாதியோ ஒடுக்கப்பட்ட ஜாதியோ பிற்படுத்தப்பட்ட ஜாதியோ பட்டியலின ஜாதியோ, அந்த ஜாதிக்கு நீங்க யாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு படிப்பு கொடுத்து வேலையை கொடுத்து அவங்க சுயமரியாதை வாழ வைத்தால் தமிழ்நாட்டிலே இந்த ஜாதி இல்லாத வேற்றுமைகள் இருக்கும். அதுதான் ஏன் உண்மையான சமூக நீதி. அதை செய்யறதுக்கு துப்பு கிடையாது உங்களுக்கெல்லாம். ஒரு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை, நீங்க ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.